ஓம் கால காலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். ஓம் பைரவ மூர்த்தியே போற்றி போற்றி. ஓம் பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே பைரவர் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, இது நாள் வரை நீ உறக்கமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். சரியாக உணவு உண்ண முடியாமல் இரவு முழுவதும் யோசனையுடனேயே இருக்கின்றாய். எந்த நேரமும் கண்களில் கண்ணீரும் கம்பளையுமாகவே இருக்கும் உன்னை பார்க்க என்னுடைய கண்கள் கலங்குகின்றது. தங்கமே, கவலை கொள்ளாதே, அனைத்தும் முடிவரப் போகின்றது. இன்று இரவோடு இரவாக உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டு நீ எப்படி வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படியே நாளையில் இருந்து நீ வாழப்போகின்றாய். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்திருக்கின்றேன். என்னுடைய கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவை உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசிர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே அது வந்து சேரும் என்பதை நான் தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான். நீ பொறுமையாக செயல்படு தங்கமே. அவசரப்பட்டு எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் சரியாகாது. கோபம் வரும்பொழுது என்னை நினைத்துக்கொள். ஓம் பைரவரே போற்றி போற்றி என்று சொல்ல பழகு. அனைத்தும் சரியாகும். நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னை நினைக்காமல் ஒரு நொடியும் கழிவதில்லை தங்கமே. எப்பொழுது என் பாதம் நீ பற்றினாயோ அப்பொழுதிலிருந்தே உன்னுடைய பாவங்கள் அனைத்தும் கரைந்தது தங்கமே. என் நாமம் சொல்வதால் உன்னுடைய வாழ்வு இனிக்கும். உன் மீது பிறர் கூறும் அவமான சொற்களை காதில் வாங்காமல் கடந்து வா தங்கமே. உன் வாழ்வில் உயர்வது நீ நிச்சயம். உன்னை கௌரவமான இடத்தில் அமர்த்தி அவர்களின் முன் உன்னை நன்மதிப்புடன் வாழ வைப்பேன். முயற்சி இல்லாமல் வெற்றி இல்லை. சில நேரங்களில் சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கு எதிராக இருந்தாலும் உன் முயற்சி உனக்கு நிச்சயம் வெற்றியை தரும். நீ இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்கத்தான் போகின்றாய். நீ மனமுடைந்து போகும் அளவிற்கு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. உன் அப்பாவின் மேல் நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? உனக்கான நல்வழியை கூடிய விரைவில் உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்து செல்வேன் தங்கமே. நீ என்னை அப்பா என்று அழைக்கும் பொழுது உன் மனதில் எழும் அன்பு என் மனதில் நூற்றுக்கணக்கான விதம் அதிகரித்து விட்டது.
என் குழந்தையின் கையை பிடித்து நான் இருக்கின்றேன். பிறகு எப்படி உன்னை விட்டு நகர்வேன்? நீ என் குழந்தை. நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாலும் உனது உறுதியான பக்தியாலும் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை நீ அறிந்து கொள். உனக்கு இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் பைரவமூர்த்தியே போற்றி போற்றி. ஓம் பைரவமூர்த்தியே போற்றி போற்றி.